இசை. Hi friends, welcome to my channel. இந்த மாதிரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வர்றீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னுடைய பேரு அமுதா. எனக்கு வயசு இருபத்தி ஓனாய்விட்டது. நான் இளமையின் வாசலில் அடியெடுத்து வைத்தேன். நான் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்தேன். அந்த நாட்களில் கோடைக்காலம். எங்களுக்கு கல்லூரியில் விடுமுறை கிடைத்தது. மற்ற நாட்களில் போல அன்றும் வீட்டை சுத்தம் செய்த பிறகு என் படுக்கையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தேன். களைப்பால் என் உடல் முழுவதும் மயங்கிப் போனது போல் இருந்தது. என் படுக்கையில் படுத்து ஓய்வெடுக்க வேண்டி என் தலைவலியை என் கைகளால் தழுவி விட்டேன். திடீரென்று என் சகோதரன் அங்கே வந்தான். அவன் பெயர் சுதாகர். என் அறைக்கு வந்து கதவை மூடி, அக்கா, உடல்நிலை சரியில்லையா என்று கேட்டான். ஆமா சுதாகர், அம்மா எல்லா வேலையும் என் தலையில போட்டுவிட்டு போய்விட்டாங்க. கல்லூரி விடுமுறை கிடைத்ததால் வீட்டின் பொறுப்பு முழுவதும் என் மீது விழுந்தது. வேலைக்காரி கூட விடுமுறையில் இருக்கிறாள். என்னால் இந்த வீட்டு வேலைகளை சரி செய்ய முடியவில்லை என்றேன். நான் சொன்னதை கேட்டவுடன் அவன் என் அருகில் வந்து உட்கார்ந்தான். நான் பாக்கா, பரவாயில்ல, நான் உனக்கு பால் கொண்டு வருகின்றேன். நீ அதை குடித்துவிட்டு நிம்மதியாக உறங்கு என்று சொன்னான். சுதாகர் சொன்னதை கேட்டு நானும் புன்னகைத்து, நீ சாப்பாடை வெளியிலிருந்து வாங்கி வா, நான் சிறிது தூங்கினால் என் உடல்நிலை சரியாகிவிடும் என்றேன். அப்போது சுதாகர் அறையை விட்டு வெளியே சென்றான். சிறிது நேரம் கழித்து ஒரு கிளாஸில் குளிர்ந்த பாலுடன் திரும்பி வந்தான். தன் சகோதரிக்கு இவ்வளவு அக்கறை காட்டும் சகோதரர்கள் இவ்வுலகில் குறைவுதான். நான் அவனை நிறைய ஆசீர்வதித்தேன். அவன் கொண்டு வந்த பாலை குடித்தேன். பால் குடித்த பிறகு என் படுக்கையில் படுத்துக்கொண்டேன். அக்கா, நான் உன் தலையை அமைத்து விடவா என்று கேட்டான். நீ தூங்கு என்று சுதாகர் சொன்னான். அவன் என் அருகில் உட்கார்ந்து என் தலையை என் கைகளால் அழுத்தினான். அவன் கைகளால் எனக்கு நிம்மதி கிடைத்தது. மிகுந்த தூக்கமும் வந்தது. என் தலைவலியும் குறைந்துவிட்டது. நான் கண்களை மூடிக்கொண்டு ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றேன். நான் எத்தனை மணி நேரம் தூங்கினேன் என்று எனக்கே தெரியவில்லை. நான் கண் விழித்து பார்த்தபோது கடிகாரத்தில் இரவு பத்து மணி ஆகியிருந்தது. நான் மிகவும் களைப்பாக இருந்ததால் நேரத்தை பற்றி கூட உணராமலே இருந்தேன். அப்பொழுது அம்மாவும் அப்பாவும் அலுவலகத்திலிருந்து திரும்பி வந்தார்கள். எனக்கு எதுவும் புரியல. என் உடல் முழுவதுமே வலித்துக் கொண்டிருந்தது. நான் படுக்கையிலிருந்து எழுந்து குளியலறைக்கு செல்ல போனேன். திடீரென்று எனக்கு மயக்கம் வந்தது. எல்லாம் சுற்றுவது போலிருந்தது.
சுவரின் ஆதரவு இல்லை என்றால் நான் விழுந்திருப்பேன். எப்படியோ என்னை சமாளித்துவிட்டு வெளியே வந்தேன். நேரம் சாப்பாட்டு மேசையில் உட்கார்ந்திருந்தார்கள். என் வருகைக்காக காத்திருந்தார்கள். நான் நாற்காலியில் வசதியாக உட்கார்ந்தேன். என் நிலை மிகவும் மோசமாக இருந்தது. களைப்பால் உடல் சோர்ந்து போனது. நான் சோர்வாக இருப்பதை சுதாகர் பார்த்து உடனடியாக அம்மாவிடம், அக்காவுக்கு கொஞ்சம் வேலைகளை குறையுங்கள், வேலைக்காரி இல்லை என்றால் லீவு நாட்களில் அவளுக்கு எல்லா வேலைகளையும் கொடுத்து விடுவீர்கள். அவள் வேலை செய்து சோர்வாகி விடுகின்றாள். அவளது முகம் கூட நிறம் மாறிவிட்டது என்றான். உண்மையே என் நிலை நாளுக்கு நாள் மோசமாகி வந்தது. அம்மாவும் அப்பா இருவரும் வேலைக்கு சென்றார்கள். ஏனெனில் அப்பாவின் சம்பளம் மற்றும் வீட்டின் செலவுகள் மற்றும் எங்கள் படிப்பின் செலவுகளும் போதாது. நான் என் சகோதரனும் கல்லூரிக்கும் சென்றோம். ஆனால் ட்ரை விடுமுறையிலே நாங்கள் வீட்டிலேயே இருந்தோம். கடந்த சில வாரங்களாக சுதாகர் என்னிடம் அதிக பாசத்தோடு இருக்க முயற்சி செய்தான். நான் கவனித்தேன். எனக்கு கல்லூரி விடுமுறை கிடைத்ததிலிருந்து என் மீது அதிக அக்கறை காட்டினான். நான் வீட்டு வேலை ஏதாவது செய்தால் அவன் வந்து உதவத் தொடங்கினான். சில நேரங்களில் நான் சோர்வாக உணர்ந்தால் அவன் என்னை உட்கார வைத்து என் தலையை அழுத்தி விடுவான். நான் அவனை தொடுதால் அவன் சிரித்துக்கொண்டே, இல்லை அக்கா, நீ நிறைய வேலை செய்கிறாய், உனக்கு ஓய்வு கொடுக்க வேண்டியதுதான் என் கடமை என்று சொல்லிக் கொண்டிருப்பான். நான் அவனை தடுக்க முடியாமல் அமைதியாகவே படுத்துக்கொள்வேன். ஆனால் ஒரு இரவு அன்று என்னை அதிர்ச்சி அடைய வைத்தது. நான் என் அறையில் தூங்கிக் கொண்டிருந்தேன். நள்ளிரவில் யாரோ என் அறைக்குள் வந்து நிற்பது போல் உணர்ந்தேன். மெதுவாக அவர்கள் படுக்கைக்கு அருகில் வந்து கொண்டிருந்தார்கள். நான் தூங்கிக் கொண்டிருந்தாலும் ஏதோ விசித்திரமானதாக நடந்ததை உணர முடிந்தது. எனக்கு உடனடியாக அதிர்ச்சியாக இருந்தது. நான் கண்களை திறந்து பார்த்தபோது அறை முழுவதும் இருள் சூழ்ந்திருந்தது. அறையின் கதவு மட்டும் கொஞ்சம் திறந்திருந்தது. நான் தூங்குவதற்கு முன்பு எப்போதுமே கதவை மூடிவிட்டுதான் தூங்குவேன். இப்போது எப்படி கதவு திறந்திருக்கிறது என்று ஒரே அமைதியில் எழுந்து கதவை பூட்டியவுடன் மீண்டும் படுக்கையில் படுக்க முயற்சித்தேன். ஆனால் நான் கண்களை மூடியவுடன் ஒரு காலடி சத்தம் கேட்டது. யாரோ படுக்கைக்கு அருகில் வந்து அமர்வது போல் இருந்தது. பிறகு யாரோ என் அருகில் வந்து நீட்டுவது போல் உணர்ந்தேன். நான் திரும்ப ஆனால் அங்கு யாரும் இல்லை. என் இதயத் துடிப்பு வேகமாக இருந்தது. எனக்கு பயமாவும் இருந்தது. நான் பதற்றத்துடன் அறையின் விளக்கை ஆன் செய்து கதவை திறந்து வெளியே எட்டி பார்த்தேன். நான் இங்கே யாருமே இல்ல.
இதற்கு முன்பு இப்படி நடந்ததே இல்லை. எனக்கு தாமதமாக இருந்ததால் அரைக்கதவை திறந்து வெளியே வந்தேன். அதே நேரத்தில் சுதாகர் தன் அறையிலிருந்து வெளியே வந்தான். என்ன விஷயம்? நீ இன்னும் தூங்கலையா என்று கேட்டான். ஒன்றுமில்லை, யாரோ அறையில் இருப்பது போல் உணர்ந்தேன் என்று பதிலளித்தேன். தண்ணீர் குடித்துவிட்டு மீண்டும் அறைக்கு வந்தான். அவன் என் பின்னால் வந்தான். நீ பயப்படத் தேவையில்லை. உனக்கு பயமாக இருந்தால் நான் உன் அருகிலே தூங்குகின்றேன் என்றான். இல்லை, நீ கவலைப்படத் தேவையில்லை, ஓய்வெடு என்று கூறிவிட்டேன். ஆனால் அவன் தனியாக விடமாட்டேன் என்று பிடிவாதமாக இருந்தான். உன் உடல்நிலை மோசமாகவும் உனக்கு கஷ்டம் வருவதையும் நான் பார்க்க முடியாது. நீ தூங்கு, நான் இங்கே தூங்குகின்றேன் என்றான். கடைசியில் அவன் பிடிவாதத்திற்கு நான் ஒப்புக்கொண்டேன். நான் படுக்கையில் படுத்துக்கொண்டே அவனும் சோஃபாவின் தலை அணையை வைத்து என் அருகிலேயே படுத்துக்கொண்டான். ஆனால் அந்த இரவு யாரோ என்னை நீண்ட நேரம் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருப்பது தான் இருந்தது. அப்போது என் தலைமுடியை யாரோ வருடியது போல் இருந்தது. அடுத்த நாள் காலை எழுந்தபோது என் மனநிலை மிகவும் விசித்திரமாக இருந்தது. ஆனால் என்னை நான் கவனித்தபோது நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஏனென்றால் என் உடைகள் வித்தியாசமாக இருந்தது. ஆனால் இதற்கு முன்பு இப்படி வசதியாக தூங்கியதே இல்லை. பானா இன்னைக்குதான் ரொம்ப மகிழ்ச்சியாக நான் உணர்ந்தேன். நான் என் சகோதரனை பார்த்தேன். அவன் இருந்தான். நீ ஏன் இன்று இவ்வளவு மகிழ்ச்சியாயிருக்கின்றாய் என்று கேட்டேன். உன்னை போன்ற ஒரு சகோதரி கிடைத்தவன் மகிழ்ச்சியாக இருக்காமல் என்ன செய்வான் என்றான். வீட்டு வேலைகள் அனைத்தையும் முடித்த பிறகு நான் உட்கார்ந்திருந்தேன். சுதாகர் ஆயில் எடுத்துக்கொண்டு, அக்கா, உன் தலைமுடியை அவிழ்த்துவிடு, நான் எண்ணெய் தேய்த்துவிட்டு மசாஜ் செய்து விடுகிறேன் என்று சொன்னான். எனக்கு எண்ணெய் வைக்க தேவையில்லை என்றேன். ஆனால் அவன் என் பேச்சை கேட்காமல் என் தலைமுடியிலிருந்து கிளிப்பை எடுத்து, நீ ஏன் வீணாக அடம் பிடிக்கிறாய்? அதிர்ஷ்டசாலிகளுக்கு மட்டும்தான் என்னை போன்ற சகோதரனும் கிடைப்பான். நான் உன் அழகான பட்டு போன்ற தலைமுடிக்கு என்னை வைத்து உனக்கு என்ன பிரச்சனை என்றான். அப்போது சரி ஓகே என்று கூறிவிட்டேன். அவனும் படுக்கையில் தலையணையை வைத்து கொண்டே என் தலைமுடி படுக்கையிலிருந்து கீழே தொடங்கி தொங்கிக் கொண்டிருந்தது. அவன் என் அருகில் உட்கார்ந்து என் தலைமுடிக்கு ஆயில் வைக்க ஆரம்பித்தான். சுதாகர் என்னை விட மூன்று வயது இளையவன். அதனால அவன் என்ன பேர் சொல்லிதான் அழைப்பான். அப்போது அமுதா அக்கா, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். நீ எப்போதும் இப்படி சிரித்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்று என் மனம் விரும்புகின்றது. நான் உன்னை உன் அழகை பார்த்துக் கொள்கின்றேன் என்று சொன்னான். அவன் என் தலைக்கு மசாஜ் செய்து கொண்டிருந்த போது அவன் கைகளில் ஏதோ ஒரு மந்திரம் போன்ற உணர்வு. நான் தூக்கத்தின் ஆழத்தில் மூழ்கினேன். எண்ணெயின் வாசனை கூட மிகவும் அற்புதமாக இருந்தது. அறையில் எண்ணெயின் லேசான வாசனை பரவியது. இது என்ன ஆயில் என்று ஆர்வத்துடன் கேட்டேன். அசூர் ஹாஃப் எண்ணெய். இது உன் அழகான கூந்தலை மேலும் வழுவழுப்பாக்கும். உன் முடிக்கு சிறந்த பராமரிப்பிற்காக இதை கொண்டு வந்தேன் என்று கூறினான். அவனும் சிரித்துக்கொண்டே பதிலளித்தான். அவனது பேச்சு எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. அவன் என்ன சொல்கிறான் என்று எனக்கு புரியவில்லை. மசாஜ் செய்த பிறகு தூங்கிப் போனேன். ஏச்சும் ஒன்றுமாய் தெரியவில்லை. சிறிது நேரம் கழித்து நான் கண் விரித்த போது என் உடல் முழுவதும் கனமாக இருந்தது. யாரோ என் மீது அதிக எடையை வைத்தது போல் உணர்ந்தேன். விசித்திரமான வலியும் இருந்தது. பல மணி நேரம்தான் ஏதோ ஒரு கணம் சுமையிலிருந்து கீழிருப்பது போல் இருந்தது. என் உடல் முழுவதும் வலி பரவி இருந்தது. நான் மெதுவாக எழுந்து உட்கார்ந்து சுற்றி பார்த்தேன். என் உடைகள் வேர்வையால் லேசாக நனைந்திருந்தன. மின்விசிறியும் அணைக்கப்பட்டிருந்தது. அறையில் வெப்பம் அதிகமாக இருந்தது. நான் மயக்கமான நிலையில் படுக்கையிலிருந்து கீழே இறங்கினேன். மேட்ச் கால்களில் உயிரில்லை. என் சகோதரன் அமைதியாகவும் சாதாரணமாகவும் இருப்பது போல் தெரிந்தது. பட் எனக்கு ஏன் இப்படி நடக்கின்றது என்று எனக்கே புரியவில்லை. எப்படியோ என்னை இழுத்துக்கொண்டு குளியல் அறைக்கு சென்று முகம் கழுவிவிட்டு வந்தேன். கண்ணாடியில என் நிலைய பார்த்து நான் இரவு முழுவதும் தூங்காமல் கடினமான வேலை செய்வது போல் உணர்ந்தேன். நான் அறையை விட்டு வெளியே வந்தபோது யாரோ முணுமுணுக்கும் சத்தம் கேட்டது. யாரோ பேசிக் கொண்டிருப்பது போல் இருந்தது. என்னையும் சுதாகரையும் தவிர வீட்டில் வேறு யாருமே இல்லை. பிறகு அவன் யாரிடம் பேசிக் கொண்டிருக்கின்றான்? எனக்கு தாமதமாக இருந்தாலும் முதலில் சமையலறையில் தண்ணீர் குடிக்க சென்றேன். ஆனால் அதற்குள் சத்தம் நின்றுவிட்டது. நான் சமையலறை கதவை நெருங்கியதுடன் சுதாகரும் வரவேற்பறையிலிருந்து வெளியே வருவதை பார்த்தேன். பணநோட்டு கட்டுகள் இருந்தன. அவன் முகத்தில் விசித்திரமான புன்னகையும் இருந்தது. நான் புருவங்களை சுருக்கிக் கொண்டு அவனிடம், இந்த பணம் யாருடையது என்று கேட்டேன். அவனும் வேறு வழியின்றி பாக்கெட்டில் வைக்க.
முயற்சித்தான். நான் அவன் கையை பிடித்து பணத்தை வெளியே எடுத்து, உண்மையை சொல், உனக்கு இவ்வளவு பணம் எப்படி வந்தது என்று கடுமையாக கேட்டேன். அவன் பயந்து, தயவு செய்து அப்பாவிடம் சொல்லிவிடாதே. இந்த பணம் அப்பாவின் நண்பர் பழைய கடனாக திரும்ப கொடுத்தார். இதை வைத்து ஒரு மொபைல் வாங்கலாம் என்று நினைத்தேன் என்றான். அவன் சொன்னதை கேட்டு எனக்கு கோபம் உச்சத்திற்கு சென்றது. வீட்டின் நிலையை உனக்கு சிறிதாவது தெரியுமா? அம்மாவும் அப்பாவும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வேலைக்கு செல்கின்றார்கள். நீ இந்த பணத்தில் மொபைல் வாங்க சொல்கின்றாய் என்று கூறினேன். அவன் கோபப்பட்டு பணத்தை என்னிடம் கொடுத்தான். நான் அந்த பணத்தை அன்றைக்கிரவு அப்பாவிடம் கொடுத்தேன். அந்த இரவு சுதாகர் என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. சீக்கிரமும் தூங்கச் சென்றான். அடுத்த நாள் நான் சமையலறையில் வேலை செய்து கொண்டிருந்தேன். சுதாகர் தன் நண்பர்களுடன் வீட்டிற்குள் நுழைந்தான். இதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். அவன் தன் நண்பர்களை நேரடியாக வரவேற்பறைக்கு அழைத்து வைத்திருந்தான். இந்த நேரத்தில் நான் பாத்திரங்களை சுத்தம் செய்து கொ ஆசண்டிருந்தேன். அவர்கள் சிரித்துக்கொண்டே உள்ளே வந்தவுடன் நான் உடனடியாக தன் மீது ஒரு துண்டை எடுத்து போட்டுக்கொண்டு, இது என்ன பழக்கம்? அம்மா அப்பா வீட்டில் இல்லாத நேரத்தில் இவர்களை வீட்டிற்கு அழைத்து வருகின்றாய் என்று சுதாகரை திட்டினேன். சுதாகர் சிரித்துக்கொண்டே, இது என் வீடு, உனக்கு என்ன பிரச்சனை இருக்கப் போகிறது? இவர்கள் என் நெருக்கமான நண்பர்கள், அவர்களுக்கு உணவு சமைத்துக் கொடு என்றான். அவன் என் மீது மிகவும் கோபமாக இருந்தான். ஆனால் நான் என்ன செய்வது என்று உணவை சமைத்து சமைப்பது அவசியம்தான். நமது வழியில் உணவு தயாரித்து மேசையில் வைத்தேன். அவனது நண்பர்களுடன் என்னை அடிக்கடி முறைத்து பார்த்து கொண்டே இருந்தார்கள். அவர்கள் அனைவரும் சுதாகரை விட வயதில் பெரியவர்கள். எத்தனை விசித்திரமாக என்னை விசித்திரமாக பார்த்தார்கள். என்னை அப்படியே சாப்பிட்டு விடுவார்கள் போலிருந்தார்கள். நான் உடனடியாக என் அறைக்கு சென்று கதவை மூடிக்கொண்டேன். அவர்கள் போன பிறகு, என் நண்பர்கள் மீண்டும் இந்த வீட்டிற்கு வரக்கூடாது, இல்லையென்றால் நான் அம்மா அப்பாவிடம் சொல்லிவிடுவேன் என்று சுதாகரிடம் கடுமையாக எச்சரித்தேன். அப்பொழுது சுதாகர் சில நொடிகள் என்னை பார்த்துவிட்டு சிரத்து கொண்டு, சரி, அவர்கள் வரமாட்டார்கள், ஆனால் நீ அப்பா அம்மாவிடம் எதுவும் சொல்லாதே என்றான். அப்போது சுதாகரின் செயல்கள் எனக்கு சந்தேகமாக இருந்தன. என அவனை என்ன விசித்திரமாக பார்க்க ஆரம்பித்தான். அந்த இரவு நான் படுக்கையில் படுத்து ஓய்வெடுக்க முயற்சித்தேன். திடீரென்று என் கால்களில் யாரோ மசாஜ் செய்வது போல உணர்ந்தேன். நான் பதட்டத்துடன் எழுந்து பார்த்தபோது சுதாகர் என் கால்களை தன் மடியில் வைத்து மசாஜ் செய்து கொண்டிருந்தான். அப்படி செய்ய வேண்டாம் என்று நான் அவனை தடுத்தேன். பாச்சன், நான் செய்வதை செய்ய விடுங்கள். இந்த வீட்டில் உன்னை பற்றி கவலைப்பட நான் ஒருவன் மட்டும்தான் இருக்கிறேன் என்று சொன்னான். அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அவங்கள் வேலை பற்றி மட்டுமே கவலை. நானும் சோர்வாக இருந்தாலும் கண்களை மூடிக்கொண்டு தூங்கினேன். சுதாகர் மசாஜ் செய்வதால் என் கால்வலிகளும் நீங்கின. நான் தூக்கத்தின் ஆழத்தில் ஆழ்ந்து மூழ்கினேன். ஆனால் என் கண்கள் விழித்தபோது நான் அதிர்ச்சி அடைந்தேன். என் தலை பயங்கரமாக வலித்தது. அறையில் ஆண்களின் சட்டை மற்றும் வாசனை திரவியமும் இருந்தது. இது யாருடைய பொருட்கள்? என்னால் எதுவும் பேச முடியவில்லை. என் தலை மிகவும் வலித்தது. நான் மீண்டும் படுக்கையில் விழுந்தேன். நான் முழுமையாக சுயநிலையில் இல்லாதபோது என் சகோதரன் அந்த எண்ணெயை வைத்து என் தலைக்கு மசாஜ் செய்யும் போதெல்லாம் எனக்கு இவ்வளவு ஆழ்ந்து தூக்கம் வருகின்றது என்று இப்போதுதான் எனக்கு புரிய ஆரம்பித்தது. என் அருகில் யாரோ முணுமுணு என்ற சத்தமும் கேட்டது. அதனால் யார் பேசுகின்றார்கள் என்று என்னால் அடையாளம் காண முடியவில்லை. சுதாகர் என் அறையில் இருப்பது போலிருந்தது. என்னை எழுப்ப முயற்சிப்பது போலிருந்தது. ஆனால் என்னால் எதையும் தெளிவாக பார்க்க முடியவில்லை. சிறிது நேரம் கழித்து நான் கண்கள் விழித்தபோது எல்லாம் என் கண்களுக்கு முன்னால் சுற்றி கொண்டிருந்தது. சோரில் அறையில பார்த்தேன். அங்கு சட்டை மற்றும் வாசனை திரவியங்கள் எல்லாம் இருந்தது. வலஸ் இப்போஸ் அங்கு எதுவுமே இல்லை. இன்று என் நிலை மிகவும் விசித்திரமாக இருந்தது. நான் ஒன்னுமும் புரியாத சிறு குழந்தையாக இல்ல. என்னையும் சுதாகரையும் தவிர வீட்டில் வேறு யாருமே இல்லை. பிறகு நான் தூங்கிய பிறகு என் உடல் வலியால் துடித்தது. என் முகம் கூட மஞ்சள் நிறமாகிவிட்டது. நாளுக்கு நாள் பலவீனமாகியே கொண்டிருந்தேன். அதன் பின்பு சுதாகர் என்னிடம் என்னை வைக்க வந்தான். ஆனால் நான் சாக்குப்போக்கு சொல்லி என் அறைக்கு வந்து விடுவேன். என் உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்தது. அடுத்த நாள் என் நிலையை பார்த்த அம்மா, என்ன விஷயம், நீ சரியாக இல்லாதது போல் இருக்கின்றாயே என்று கேட்டாள். நான் எதுவும் சொல்லவில்லை. மறுநாள் என்னை மருத்துவமனைக்கும் அழைத்து சென்றார்கள். அப்போது அம்மா, அந்த இரவு அடிக்கடி எழுந்தேன். சரியாக தூங்கவில்லை. மறுநாள் என் அம்மாவும் அப்பாவும் வழக்கம் போல் வேலைக்கு சென்றார்கள். அவர்களுக்கு என் மீது அக்கறை இல்லாதது போல் இருந்தது.
நானும் தனியாக மருத்துவமனைக்கு சென்றேன். அங்கு என் கால்களின் கீழே பூமி நழுவுவது போல் இருந்தது. எனக்கு யார் இதையெல்லாம் செய்திருக்க முடியும்? சுதாகர் என் சகோதரன். ஆனால் இப்போதுதான் அவன் என் மாற்றாந்தை சகோதரன் என்று எனக்கு நினைவு வந்தது. அவன் அம்மாவின் இரண்டாவது திருமணத்தின் பிள்ளை. அவரது முதல் திருமணத்தில் பிறந்தவள் நான். இவரான எண்ணங்கள் என்னை தவறாக நினைக்க வைத்தன. இதை என் பெற்றோர்களிடம் எப்படி சொல்வது என்று எனக்கு புரியவில்லை. சுதாகர் என் அருகில் உட்காரும் பொழுது அவன் என் கையை பிடித்துக்கொண்டு பாசமாக என் கன்னத்தை கிள்ளுவான். அவனது செயல்கள் என்னை தெளிவுற செய்தன. ஆதனால் அவனிடம் என்ன சொல்ல முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு யார் இதை செய்தார்கள் என்று கேள்விகளும் தெரியவில்லை. ஒரு கட்டத்தில் மொபைலில் கேமராவை பொருத்தி வைத்தேன். அப்பொழுதுதான் உண்மை வெளிவரும் என்று நினைத்தேன். பெற்றோர்கள் வீட்டில் இல்லை. சுதாகர் மீண்டும் வந்து என் தலைக்கு ஆயில் ஆரம்பித்தான். தூக்கம் தூங்காமல் இருக்க எல்லா முயற்சிகளையும் செய்தேன். ஆனால் அந்த எண்ணெயின் வாசனைக்கு நான் மயங்கிவிட்டேன். ஒரு மணி நேரம் கழிந்தது. நான் கண் விழித்தபோது அம்மாவும் அப்பாவும் வீட்டிற்கு திரும்பி வந்தார்கள். நான் முதலில் கேமராவின் பதிவை பார்த்தே செவன் செவன் த்ரீ நான் பார்த்து என் உணர்வுகளை மொத்தமாக சிதைக்கப் போனதுமாக இருந்தது. சுதாகர் தன் நண்பர்களை என் அறைக்கு அழைத்து வந்தான். அவங்களை என்கிட்ட தப்பாக நடந்து கொண்டார்கள். அவர்கள் தங்கள் வேலைகளை முடித்த பிறகு அவர்கள் சுதாகருக்கு பணமும் கொடுத்துவிட்டு சென்றார்கள். இந்த உண்மை நான் அறிந்தவுடன் நான் முழுமையாக உடைந்து போனேன். நான் கோபத்தில் என் அறையை விட்டு வெளியே வந்து சுதாகரின் சட்டையை பிடித்து அவனை அறைந்தேன். என் அலறலை கேட்டு அம்மாவும் அப்பாவும் அங்கே வந்தார்கள். அப்போது அப்பா என் கையை பிடித்து கோபமாக, என்ன நடந்தது? ஏன் நீ அவனை அடிக்கின்றாய்? உனக்கு என்ன பைத்தியமா என்று கேட்டார். நான் அழுது கொண்டே அந்த வீடியோவை காட்டினேன். இந்த கேவலமான மனிதன் என்னுடைய என்ன செய்து கொண்டிருந்தான்? வீடியோவை பார்த்தவுடன் அம்மா மயங்கி தரையில் விழுந்தார். இதை பார்த்து அப்பாவும் கோபமடைந்தார். அவர் சுதாகரை பிடித்து கடுமையாக அடிக்கத் தொடங்கினார். அவன் முகமும் மூக்கும் உடைந்து போனது. அப்போது சுதாகர் கோபத்தில், நான் இவளை என் சகோதரியாக ஒருபோதும் நினைத்ததே இல்லை. எனக்கு பணம் தேவைப்பட்டது. மக்கள் இவளுக்கு லட்சக்கணக்கில் கொடுக்க தயாராக இருந்தார்கள். என் தேவைகளை பூர்த்தி செய்ய நான் இந்த நடவடிக்கைகளை எடுத்தேன் என்றான். நான் என் காதுகளை மூடிக்கொண்டு அழுது கொண்டிருந்தேன்.
அவன் மிகவும் பாமடி சரி. அவன் இரத்தம் சொட்ட சொட்ட இருந்தான். ஆனால் எப்படியோ தன்னை விடுவித்துக் கொண்டு வீட்டிலிருந்து ஓடிவிட்டான். என் அப்பா அவனை போலீசாரிடம் புகார் அளித்தார். ஆனால் அவனை போலீசார் சிக்கவில்லை. அதன் பிறகு அவன் அந்த வீட்டிற்கு திரும்பவே இல்லை. இந்த சம்பவத்தை என்னால் இப்போது வரை மறக்க முடியவில்லை. அதை நினைக்கும்போது எல்லாம் என் மனம் நடுங்குகின்றது. நண்பர்களே, அதன் பிறகு என் சகோதரன் அவனுடைய நண்பர்களே, சுதந்திரத்தம் உள்ள சகோதரன் மட்டும்தான் சகோதரன். எந்த அந்நியனும் ஆதரவும் ஆதரவிலும் உங்கள் மகனை விட்டு செல்வது மிகப்பெரிய தவறாக இருக்கலாம். ஏனென்றால் சில தீய எண்ணம் கொண்டவர்கள் எப்போதுமே ஒரு அப்பாவியின் மரியாதையை கெடுக்க காத்திருக்கின்றார்கள். அப்போது நான் சொல்வது போல் ஒரு சகோதரிகள் மற்றும் மகள்களை ஒருபோதும் எந்த ஒரு அந்நிய ஆணின் ஆதரவினாலும் தனியாக வளர்த்து விடாதீர்கள். மகள்களை வளர்ப்பது மற்றும் அவர்களை தன்னம்பிக்கையுடன் தற்காப்புக்காகவும் இருக்க கற்றுக் கொடுங்கள். இந்த முழு விஷயத்தினால் யாருடைய தவறு என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? பணம் சம்பாதிக்கும் முயற்சியில் எங்களை பற்றி கவலைப்படாதீர்கள். அப்போதுதான் சொந்த சகோதரனை விட அதிகமாக நம்பிய என்னுடைய வினா. உங்களோட கருத்தை வந்து இந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லவும். Thanks for வாட்சிங்.